இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தைத்திங்கள் முதல் நாள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழா உலகமெங்கும் வாழும் தமிழர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் திருநாளையொட்டி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதல்வரை நேரில் சந்தித்து தொண்டர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். முதல்வரின் வீட்டின் முன்பு நீண்ட வரிசையில் காத்திருந்து முதல்வரிடம் தொண்டர்கள் வாழ்த்து பெற்றனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தனது குடும்பத்தினருடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து பொங்கல் வாழ்த்து பெற்றார். திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் என பலரும் முதல்வரை நேரில் சந்தித்து புத்தகங்கள், பொன்னாடைகள், பரிசு பொருட்களை கொடுத்து பொங்கல் வாழ்த்து பெற அவர்களுக்கு புத்தம் புதிய 100 ரூபாய் நோட்டுகளை வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார் முதல்வர். சேலம் மாவட்டம் வீரபாண்டி அருகே புத்தூர் அக்ரஹாரம் பகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த இபிஎஸ்க்கு செண்டை மேளம், பொய்க்கால் குதிரை, வள்ளி கும்மி ஆட்டத்துடன் அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து 108 புதுப்பானையில் வைக்கப்பட்ட பொங்கலை பார்வையிட்ட அவர் கோபூஜையில் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு பொங்கல் உணவு வழங்கினார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதி வளாகத்தில் நூற்றுக்கணக்கான கிராமிய கலைஞர்களுடன் இணைந்து திமுக எம்பி கனிமொழி சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த கனிமொழி எம்பிக்கு தாரை தப்பட்டை முழங்க பொம்மலாட்டம், கரகாட்டம் என கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழாவில் பங்கேற்ற கிராமிய கலைஞர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி திராவிட தமிழ் பொங்கல் வாழ்த்துக்களை கூறினார் கனிமொழி எம்பி. சென்னை ஓட்டேரி பகுதியில் திமுக சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மேயர் பிரியா ராஜன், தாயகம் கவி எம்எல்ஏ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிலம்பம் சுற்றிய சிறுவர் சிறுமியர்களுக்கு மேயர் பிரியா பரிசு பொருட்களை வழங்கினார்.
Villupuram மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தனது மகன், மகள்கள், குடும்பத்தினருடன் பொங்கல் வைத்து கொண்டாடினார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது மனைவி சௌமியாவுடன் இணைந்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்து வீடியோ ஒன்றையும் வெளியிட்டனர்.
எங்களுடைய இனிய தை திருநாள் பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நம் அனைவரின் இல்லங்களிலும் இன்பமும் மகிழ்ச்சியும் அமைதியும் வளமும் பொங்கி பொழியட்டும்.
உங்கள் அனைத்து இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தமது வீட்டில் பொங்கல் வைத்து கொண்டாடிய புகைப்படத்தை எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்து அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் என வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.